இந்த கதையை கேட்டா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் பொறுமையா கேட்டு பாக்குறீங்களா வாங்க கதைக்குள்ள போகலாம் மாலை பொழுது வானத்துக்கு மஞ்சள் கலந்த இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுத்து திரும்ப வாங்கிய வண்ணம் கதிரவல் மேற்கு தொடர்ச்சி மலைக்குள் புகுந்து கொண்டிருக்கிறது ஆறாம் வகுப்பு படிக்கும் கணேஷ் பள்ளியிலிருந்து வந்தவுடன் புத்தகப்பையை இறக்கிவிட்டு அடுப்படியில் கண்ணாடி டப்பாவில் போட்டு வைத்திருந்த பொரி கடலையை

கணேஷ் நேரமாயிருச்சு சாப்பிட்டு தாத்தா கூட போயிடு காலையில் படிக்கலாம் என்றாள் அம்மா சாப்பிட்டு விட்டு தாத்தாவுடன் படுத்தான் தூக்கம் வரவே இல்லை தாத்தா ஒரு கதை சொல்லுங்க தாத்தா என்றான் பேர கேட்கிறதே என்று தாத்தாவும் கதை கூற ஆரம்பித்தார் ஒரு ஊருல ஒரு ராஜா அவரு ஆட்சியில மாதம் மும்மாறி பொழிந்தது அந்த ராஜாவுக்கு மீனான ராஜகுமாரி இருந்தாள் தேவதை போல கொள்ளை அழகு குருகுலத்துல நல்லா பாடம் படிச்சு வித்தைகளை கத்துக்கிட்டும் இருந்தா அழகும் அறிவும் இணைந்த பொக்கிஷம் என்று நாட்டு மக்கள் இளவரசியை புகழ்ந்தார்கள் அந்த மீனாவுக்கோ மீனாவுக்காகவே வானம் போன்ற அரண்மனைக்கு கொடுத்தார் மாதம் ஒரு தடவை அரண்மனையை விட்டு வெளியே வரும் மீனா நந்தவனம் வந்து உழவை விட்டு போவாள் அந்த ஊர் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் அந்த ஊருக்குள்ள ஒரு வேதாளம் புகுந்தது அந்த வேதாளம் ராத்திரி நேரம்

ஒரு நாள் ராஜகுமாரி ரொம்ப தைரியமாக ராத்திரி நேரம் அரண்மனை பின்பக்க வாசல் வழியாக வேதாளத்தை பார்க்க கிளம்பினாள் கொஞ்ச தூரம் போய் ஊரை கடந்ததும் வில்லி கொலுசை மாட்டி செலக் செலக் அப்படின்னு சத்தம் வர்ற மாதிரி நடக்க ஆரம்பிச்சாள் உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல இருந்த அந்த வேதாளம் பாய்ந்து வந்து நின்றது ராஜகுமாரி மீனாவுக்கு அதை பார்த்ததும் பயமாகிவிட்டது இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு வேதாளத்தை பார்க்காத மாதிரி உட்கார்ந்திருந்தாள் இந்த நேரம் ராஜகுமாரியின் கண்ணை பார்த்த வேதாளம் மின்னல் தாக்கின மாதிரி தடுமாறியது அந்த வேளையில் ராஜகுமாரி சுதாரித்தபடி தனது இடுப்பில் இருந்த கத்தியை தூக்கி வேதாளத்தின் நெஞ்சில் எறிந்தாள் வேதாளத்தின் நெஞ்சு பிளந்து ரத்தம் பீரிட்டது வேதாளம் போற நேரத்துல ராஜகுமாரியை கூப்பிட்டு சொன்னது தேவியாரே நான் இல்லை பக்கத்து நாட்டு அரக்க வம்சத்தவன் உங்கள் ஊரில் செல்வ செழிப்போடு மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை சீர்குலைக்க எங்கள் ராஜாவால் வேதாளம் வேஷம் போட்டு அனுப்பப்பட்டவன் நான் என்று சொன்னான் இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் உயிர் பிரிந்தது நாடே ராஜகுமாரியை புகழ்ந்தது வீர திருமகளுக்கு அவளை முடிசூட்டி இளவரசன் ஆக்கினார் வீர திருமகள்னு அவளை முடிசூட்டி இளவரசி ஆக்கினார்கள் என்னடா பேரப்புல அந்த ராஜகுமாரி மாதிரி என்னடா பேரப்புல அந்த ராஜகுமாரி மாதிரி நீயும் நல்லா படிச்சு வீரமா நல்ல தைரியத்தோடு எதுக்கும் பயப்படாம இருக்கணும் என்ன என்று தாத்தா கேட்க குரட்டையுடன் கணேஷ் தூங்கி கொண்டிருந்தாள் விடியற்காலை ஐந்து மணிக்கு படிப்பதற்காக கணேசை எழுப்பிவிட்டார் கணேசும் எழுந்து முகம் கழுவிவிட்டு வந்து புத்தகத்தை எடுத்தவாறு தாத்தாவிடம் கேட்டான் என்ன தாத்தா ராத்திரி நீங்க ஏதோ ராஜா ராஜகுமாரி வேதாளம்னு சொன்னீங்க ஆனா எனக்கு முழுக்கதையும் ஏன் சொல்லல என்று கேட்டான் தாத்தா கலக்கலவென்று சிரித்துவிட்டு சிரித்து விட்டு தூங்கினார் இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் கதையை பார்க்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப்